வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நீட் தேர்வு எதிர்ப்பு கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக இதை வச்சு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்துக்கிட்டே இருக்குது. இதையே வந்து அரசியல்னு சொல்லணும். மாணவர் நலனுக்காகத்தான் அவங்கெல்லாம் போராடுறாங்க, மாணவர்களுடைய நலனுக்காகத்தான், அதுவும் ஏழை மாணவர்களுடைய நலனுக்காகத்தான் நீட் தேர்வை வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு சதவீதம் கூட உண்மை கிடையாது. இந்த நீட் தேர்வுகள் சம்பந்தமான சில உண்மைகளை நான் வரிசையாக சொல்கிறேன். நான் அதை பற்றி டீட்டெயில் சொல்ல போகிறதில்ல, வெறும் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் சொல்ல போகிறேன். அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். கேட்டுட்டு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, இது வந்து அரசியலா இல்லை மாணவர் நலனா அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலில் சுப்ரீம் கோர்ட் வந்து நீட்டு கட்டாயம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கின போது தமிழக அரசு அதற்கு விலக்கு கேட்டாங்க. என்ன சொல்லி விலக்கு கேட்டாங்க? அந்த டைமில் நம்மளுடைய பாடத்திட்டமும் நீட் தேர்வு வைக்கப்படுற அந்த பாடத்திட்டமும் மாறி இருக்கு, எங்கள் மாணவர்கள் வேறு பாடத்திட்டத்தில் படிக்கிறாங்க, அந்த பாடத்திட்டத்தை மாற்றுறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட சுப்ரீம் கோர்ட்டு ஒரு வருட விலக்கு கொடுக்குறாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு. அந்த வருடம் தான் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய அரசியல் குழப்பங்கள் நடந்ததுனால அந்த பாடத்திட்ட மாற்றம் அப்படிங்கிறதுக்கு எந்த வேலையுமே அதிமுக அரசு செய்யலை, செய்யவும் முடியல அவங்களால. ஏன்னா அந்த மாதிரியான அரசியல் சூழல் இருந்தது. இதெல்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு வருது. ரெண்டாயிரத்தி பதினேழில் மறுபடியும் வந்து நீட் தேர்வு அப்படின்னு வரும்போது இங்கே இருக்கிற திமுக என்ன பண்ணுறாங்க, நீட் தேர்வுக்கு எப்படியாவது விலக்கு வாங்கியே ஆகணும்னு அதிமுகவுக்கு வந்து பயங்கரமாக ப்ரெஷர் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் முடிஞ்ச டைம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த விவகாரம்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஜல்லிக்கட்டு போராட்டத்துலேருந்து தான் தமிழகம் வந்து ஒரு போராட்ட களமாக மாறினது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் மறுபடியும் அதிமுக அரசு சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க, எங்களுக்கு மறுபடியும் விலக்கு வேணும், நாங்கள் இன்னும் தயாராகலை அப்படின்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட்டு மறுத்துட்டாங்க. தமிழகத்திலேருந்து அரசு பள்ளி மாணவர்கள், அனிதா உட்பட்ட சில அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாருமே சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. அதற்கு எதிர்த்தரப்பில் நீட் தேர்வு வேணும் அப்படின்னு சொல்லியும் வழக்கு போட்டாங்க. ஸோ இந்த வழக்குகளையெல்லாம் விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீட் தேர்வு கட்டாயம், இல்லை யாருக்குமே விலக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் தமிழகத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீட் தேர்வு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடுச்சு. அதனால் அவங்களால சரியான முறையில் படிக்கவும் முடியல, ப்ளஸ் பாடத்திட்டமும் வந்து வேறையாக இருந்திருக்கு. இந்த காரணத்தினால தான் ப்ளஸ் டூவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எண்பது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு மார்க் வாங்கின அனிதா என்கிற மாணவி வந்து நீட் தேர்வில் ஃபெயில் ஆகுறாங்க. அது சம்மந்தமாக நிறைய டிபேட் வருது. அதற்கு பிறகு அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது வந்து ரொம்பவே சோகமான ஒரு முடிவு. அதை கண்டிப்பாக அவங்க எடுத்திருக்க கூடாது. அதற்கு பிறகு தான் இந்த நீட் எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது தமிழகத்தில் ரொம்பவே அதிகமாகுது. ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவைக்கும் நீட் கட்டாயம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். பாஜக நீட்டை கொண்டு வந்தாங்க, பாஜக நீட்டுக்கு ஆதரவாக வாதாடினாங்க, இதெல்லாம் கரெக்டு. ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, நீட் கட்டாயம், இந்தியாவில் மருத்துவ படிப்பில் சேரணும் அப்படின்னா நீட் தேர்வில் எழுதி அதில் பாஸ் பண்ணால் தான் சேரணும் அப்படின்னு அவங்க இறுதி உத்தரவு கொடுத்துட்டாங்க.
அதை மீறி இங்கே யாரும் செயல்பட முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கிட்டாங்க. எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளும் வந்து பார்த்திங்கன்னா நீட் தேர்வுக்கு தயாராகிறாங்க, நீட் தேர்வு எழுதுகிறாங்க, மருத்துவ படிப்பில் சேர்றாங்க. ஆனால் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் மட்டும் ஏன் வந்து நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு? எதனால் இந்த எதிர்ப்பு மனநிலை வந்தது அப்படின்னா, முதல் காரணம் மாணவி அனிதா அவர்களுடைய தற்கொலை அப்படின்னாலுமே அந்த தற்கொலையை வைத்து நடத்தப்பட்ட அரசியல். திமுக தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக, தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக இந்த விவகாரத்தை தொடர்ச்சியாக அவங்க வந்து கையில் எடுத்தாங்க. இந்த விவகாரத்தை அவங்க தொடர்ச்சியாக கையில் எடுத்ததுனால ஆளும் அதிமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டது. இந்த காரணத்தினால்தான் அவங்க நீட் தேர்வு எதிர்ப்பை கையில் எடுக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் சமூக வலைதளத்தில் நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு மனநிலை கட்டமைக்கப்பட்டது. அது எப்படி கட்டமைச்சாங்க அப்படின்னா, நீட் தேர்வு பிராமணர்களுக்கானது, அவாள்கள் எல்லாம் படிக்கிறதுக்காகத்தான் நீட் தேர்வு கொண்டு வந்திருக்காங்க. இந்த நீட் தேர்வுனால நம்ம குழந்தைகள், ஏழை மாணவர்கள், அதாவது நம்மன்னு சொல்கிறது இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அவங்கள சொல்கிறாங்க, பிராமணர்கள் எல்லாமே இவங்க வந்து ஆரியர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் நம்ம குழந்தைகளோட சீட்டையும் அவங்களே பிடுங்கிக்குவாங்க, இதுக்காகத்தான் வந்து நீட் தேர்வு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு இங்கே வந்து பச்சையாக பொய் சொல்லி ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதை வந்து எதிர்த்து யாராலையும் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிராமண எதிர்ப்பு அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் இங்கே எதை வேணாலும் விற்கலாம், என்ன ரீசனுக்கு வேணாலும் நீங்கள் இந்த பிராமண எதிர்ப்புன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க எதை எதிர்க்கிறாங்களோ அதுக்கு வந்து அந்த அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ட டைல்யூட் ஆயிரும். ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த பிராமண எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு வந்து இங்கே கட்டமைச்சு வைக்கப்பட்டிருந்ததுனால, அதனோட சேர்த்து இந்த நீட் எதிர்ப்பை திணிச்சதுனால மக்களுடைய மனநிலையில் என்னாச்சு, அந்த நீட் எதிர்ப்பு மனநிலை அப்படிங்கிறது கட்டமைச்சிட்டாங்க. இதை ஏன் நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் நீட்டை எதிர்க்கலை. ஏன்னா அங்கே எங்கேயுமே வந்து பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. இதுதான் முக்கியமான காரணம். தமிழகத்தில் நீட் எதிர்ப்பு வந்ததுக்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னா பிராமண எதிர்ப்பு, பிராமணர்களுக்கானது அப்படின்னு ஒரு பிரச்சாரமே செய்யப்பட்டது. உண்மை அப்படியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மற்ற மாணவர்கள்லாம் யாரும் சேர மாட்டாங்க, அதனால் அந்த சீட்டெல்லாம் பிராமணர்கள் எடுத்துக்குவாங்க அப்படின்லாம் ஏகப்பட்ட பேர் பேசுனாங்க. திமுக மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி, கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் வந்து ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னால் அப்போ மக்கள் உண்மை நினைப்பாங்க இல்லையா? அதுதான் இந்த விஷயத்துலையும் நடந்தது. இரண்டாவது, இந்த வடமாநில இந்தி எதிர்ப்பு. அப்போ என்ன மாதிரியான பிரச்சாரங்கள் செய்யப்பட்டது அப்படின்னா, தமிழகத்துடைய சீட்டை வந்து வட மாநில மாணவர்கள் வந்து பிடுங்கிக்குவாங்க, வட மாநிலங்களை விட நம்ம மாநிலம் வந்து முன்னேறிய மாநிலம், நம்மக்கிட்ட வந்து உலகத்தரத்திலான மருத்துவ கட்டமைப்புகள் இருக்குது, இந்த கட்டமைப்புகளை பிடுங்கிறதுக்காகத்தான் இந்த நீட் தேர்வு கொண்டு வந்திருக்காங்க.
இதையெல்லாம் தூக்கி வடமாநில மக்களுக்கு கொடுத்துருவாங்க. நாளைக்கு வந்து ஹிந்தி தெரிஞ்சவன் தான் நம்ம ஊரில் வந்து டாக்டராக படிப்பான், அவன் தான் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துல எல்லாம் போய் வேலை பார்ப்பான், அவங்ககிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்னா நம்மளுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் தான் நம்மளால் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். பணக்காரங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். அப்படி பணக்காரங்க டாக்டர் ஆச்சுன்னா எப்படி வந்து அவன் போய் கிராமத்தில் வேலை பார்ப்பான்? ஸோ அப்போ நம்மளுடைய மருத்துவ கட்டமைப்பையே வந்து குலைக்கிறதுக்கான முயற்சி இது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சாரங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது. இதில் ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னு கேட்டால் எந்த உண்மையும் கிடையாது. வடமாநில மாணவர்கள் நம்ம சீட்டை எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறதே பச்சை பொய். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ இடங்களில் எண்பத்தஞ்சு சதவீதம் நம்ம ஊர் மாணவர்கள் தான் படிக்க முடியும். மீதி இருக்கிற பதினைந்து சதவீதம் தான் நம்ம வந்து நேஷ்னல் கோட்டான்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். இதையெல்லாம் எத்தனையோ தடவை சொன்னாலுமே கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா இந்த பிராமண எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, வடமாநில எதிர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இங்கே வந்து ஒரு ஒரு புயல் வேகத்தில் வந்து அவங்க கட்டமைச்சிட்டு போனதுனால அன்னைக்கு வந்து எதிர்த்தரப்பில் இதை பற்றி பேசுகிற ஆளுங்களும் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இதை ஈஸியாக முடிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே என்னாச்சு, இந்த பக்கம் வந்து இந்த நீட் தேர்வு அவசியம்னு டிஃபெண்ட் பண்ணது யார் அப்படின்னா பாஜகக்காரங்க. அப்போது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு போச்சு. பாஜக ஒரு பிராமண கட்சி அப்படிங்கிறத ஒரு கட்டமைக்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப சுலபமாயிருச்சு. அப்போ இந்த டிவி விவாதத்துல எல்லாம் பேசினவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவிலேருந்து சேர்ந்த கே டி ராகவன், நாராயணன் திருப்பதி, இந்த மாதிரியான பிராமணர்கள் தான் வந்து அங்கே போய் உட்காந்து பேசுகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ பார்த்தீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இதெல்லாம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி. இந்த நீட் தேர்வு எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. இதை வந்து நம்ம பிரேக் பண்ணி பார்க்குறோம். இந்த நீட் தேர்வு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மொத்த தமிழ்நாட்டுக்கும் உள்ளான பிரச்சனையா? எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் இருக்காங்க, அதில் எத்தனை பேர் வந்து டாக்டராக போகிறாங்க, எத்தனை ம மெடிக்கல் சீட் இருக்குது, இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆகிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் எந்த கணக்குமே இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து நீட்டு வேண்டாம் நீட்டு வேண்டாம் நீட்டு வேண்டாம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நீட் தேர்வு வர்றதுக்கு முன்னாடி அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு வருஷத்துக்கு வெறும் இருபத்தஞ்சு பேர், முப்பது பேர், முப்பத்தஞ்சு பேர் தான் வந்து டாக்டராக போயிட்டு இருந்தாங்க. இந்த விவகாரம் ப்ளஸ் அதிமுக அரசுக்கு எதிரான நிறைய போராட்டங்கள்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தேர்தலை சந்தித்த திமுக வந்து இந்த நீட் விவகாரத்தை முன்னிறுத்தியே வந்து தேர்தலை சந்தித்தாங்க. ப்ளஸ் அதுக்கு பிறகு வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இந்த நீட் தேர்வை எதிர்த்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஏ கே ராஜன் அப்படிங்கிற ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு ஒரு நபர் கமிட்டியை வந்து அமைக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட் படி அவங்க நீட் விலக்கு தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து ஆளுநருக்கு அமிச்சு, ஆளுநர் ஜனாதிபதிக்கு அமிச்சு, அதில் நிறைய அரசியல்கள்லாம் நடந்து இதெல்லாம் நடந்துருச்சு, விட்டுருங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நீட் எதிர்ப்பு அரசியல் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக திமுக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சது இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். இப்போ வரைக்கும் அவங்க இந்த நீட் எதிர்ப்பு அரசியலை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் அவங்க நேரடியாக ஒரு வழக்கு கூட போடலை அப்படின்னு உங்களுக்கு நம்ப முடியுதா? அதான் உண்மை.
எந்த வழக்குமே அவங்க போட்டது கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, உண்மையிலேயே தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னா திமுக என்ன பண்ணலாம்? நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகி, இல்லை நீட் தேர்வு பாதிப்பு, இது நீங்கள் தவறான தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க, இந்த தீர்ப்பை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்கலாம் இல்லையா? திமுகட்ட இல்லாத வக்கீல்களா? திமுகவுக்கு தெரியாத வக்கீல்களா? கனிமொழி, ஆ ராசா, செந்தில் பாலாஜி வரைக்கும் அத்தனை இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் வக்கீல்களை வச்சு வாதாட தெரியுது இல்லையா? பிரசாந்த் பூஷன், ராம் ஜெத்மலானி, முகுல் ரோஹத்கி, இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மணி நேரத்துக்கு பல லட்சங்கள் வந்து ஃபீஸ் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போது உண்மையிலேயே தமிழக மாணவர்கள், ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் மேலே அவங்களுக்கு அக்கறை இருந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? நேரடியாக திமுக சார்பில், நான் சொல்கிறது தமிழக அரசு சார்பில் இல்லை, திமுக சார்பில் அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டு இதன் கேஸ் எடுத்து நடத்தியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணலை. இந்த ஏ கே ராஜன் கமிட்டி அறிக்கை வந்ததுக்கப்புறமா தமிழகத்தில் நீட் விலக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது சட்டமன்றத்தில். அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திலேயே வந்து முதல்வர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இந்த குறைந்த சதவீதம் இருக்கக்கூடிய உயர் ஜாதியினருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற அந்த மாதிரி பொருள் படக்கூடிய வாசகங்களே அந்த நீட் விலக்கு தீர்மானத்தில் இருக்குது. முதல்வர் பேசியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பிராமணர்களுக்கானது அப்படிங்கிறத அவர் வந்து அந்த இடத்துல மறைமுகமாக சொல்கிறார். இதில் கூட ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது. இப்போ இந்த பிராமண எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, வடமாநில எதிர்ப்பு, அடுத்தது சமூக நீதி, எல்லாமே வந்துருச்சுங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு செல்லிங் டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் வந்து அவங்களோட யூஎஸ்பி. இதை வச்சு அவங்க எந்த வேணாலும் விற்பாங்க. இதுதான் உண்மை. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானதுன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி, அப்போது நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னா அதை ஆதரிக்கக்கூடிய பாஜக சமூக நீதிக்கு எதிரான கட்சி. எப்படி அரசியல் கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? இதுதான் அவங்க பண்ணது. இதில் நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னா அப்போ சுப்ரீம் கோர்ட்டு சமூக நீதிக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துருக்காங்களா? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? நீட் கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானதுன்னு சொல்கிறீங்க. அப்போ உச்சநீதிமன்றம் சமூக நீதிக்கு எதிராக பிராமணர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்துருக்குன்னு தான் இன்றைக்கி திமுக இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இதை உச்சநீதிமன்றம் தான் கேட்கணும். எப்போ கேட்க போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சரி, இவங்க வந்து கேஸ் போடலை அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதிமுக ஆட்சி இருந்த போதே தமிழக அரசு சார்பில் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் நீட்டுக்கு எதிரான வழக்கு இருக்குது. அதாவது இறுதி தீர்ப்புக்கு அப்புறமும் அந்த வழக்கு ஒன்று இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மனுவை வாபஸ் வாங்கிட்டு இவங்க புதிய மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவில் அவங்க சொன்ன காரணம் என்ன? இப்போது நீட் விலக்கு தீர்மானம் நிறைவேற்றும் போது என்ன சொன்னாங்க? சமூக நீதிக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க. அப்போது அதே காரணத்தை தானே வந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கணும். ஆனால் இவங்க அந்த காரணத்தை சொல்லலை.
அங்கே போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீட் தேர்வு என்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, அதனால் அதை வந்து ரத்து செய்யணும், இல்லை விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு அங்கே போய் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேயே இவங்களுடைய நாடகம் தெரியுதுங்களா? ச உச்சநீதிமன்றத்தில் போய் சமூக நீதிக்கு எதிரானதுன்னு இவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஏகே ராஜன் கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறதே ஒரு போலியானது, அதில் இருக்கிற தரவுகளும் பத்தாது. அதனால் அங்கே போய் வேறு காரணத்தை சொல்கிறாங்க. இப்போ இங்கே நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வை கொண்டு வந்தது யார்? இதே திமுக. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? இதே திமுக. ஏழை மாணவர்களை பாதிக்கக்கூடிய நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? இதே திமுக. தெரிஞ்சே இவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இங்கே வந்து நாங்கள் வந்து அதை எதிர்த்து போராடுறோம்னு சொல்லி இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளவு சுயநலமான ஒரு புத்தி இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த சமூக நீதிக்கு எதிரானது இதெல்லாம் வந்து சொல்லலை, ஓகே. இந்த ஏ கே ராஜன் கமிட்டின்னு அறிக்கைன்னு இவங்க போட்டாங்க இல்லையா? இப்போ கூட சமீபத்தில் அந்த முதல்வர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஏ கே ராஜன் கமிட்டி அறிக்கையை வந்து ஒரு எட்டு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து அதை வந்து கொடுக்குறாரு. அதாவது நீட் தேர்வுக்கு எதிராக இவர் போராடுறாராம், இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாராமா. ஒன்றும் நடக்காது. என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த ஏ கே ராஜன் கமிட்டி அறிக்கை உண்மைன்னு உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அப்போ அதை வச்சு நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கலாம் இல்லையா? இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்கோம். இந்த ஆய்வுப்படி இங்கே இருக்கக்கூடிய ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, பாருங்கள் நம்பர்ஸ் பாருங்கள், இது கேஸ் எடுத்துக்கோங்க, நீட் தேர்வை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கலாமே, போடலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஏ கே ராஜன் கமிட்டி அறிக்கை அப்படிங்கிறது தமிழ்லேயே இல்லை. நானும் தேடி பார்த்துட்டேன், ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, தேசிய கல்விக் கொள்கையோடைய வரைவு அறிக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாத்துலேயும் விட்டுட்டு மற்ற மொழிகள்லேயும் விட்டுட்டு தமிழில் மட்டும் வரல. ஏன்னா ஒரு நாள் தள்ளி வந்தது. அந்த ஒரு நாளில் இவங்க பண்ண அரசியல் இருக்குது பார்த்தீங்களா, தமிழை புறக்கணிக்கிறது, தமிழகத்துக்கு எதிராக இருக்கிறது, தமிழகத்துக்கு எதிரான வடமாநில கும்பல், தமிழகத்துக்கு எதிரான பாஜக, இந்த மாதிரி ஏகப்பட்ட அரசியல் பண்ணவங்க இன்றைக்கி இவங்க தலைமையில் தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அந்த கமிட்டியோடைய அறிக்கை பார்த்திங்கன்னா தமிழில் கிடையாது. இதுதான் இவங்களுடைய தமிழ் பற்று. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ணுறது பச்சையான அரசியல் மட்டும்தான். இவங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எப்பவுமே வரலாறு தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வரலாறுல என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து படித்தது நாங்கள் போட்ட பிச்சை, இங்கே நீதிபதி ஆனது நாங்கள் போட்ட பிச்சை, நீ மருத்துவரானது நாங்கள் போட்ட பிச்சை. ஆர்எஸ் பாரதி நேற்று கூட சொல்லியிருக்கார் இல்லையா, நாய் கூட பிஏ படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவங்களுடைய அந்த வரலாறு. திமுக எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, நம்ம தலையில் வந்து மிளகா அரைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ படித்ததுக்கு காரணமே நான் தான்டா, நான் போட்ட பிச்சையில் தான் நீ படித்த, அப்போ நீ எனக்கு தான் ஓட்டு போடணும். இப்படித்தான் வந்து அவங்க அந்த வரலாறை எழுதுவாங்க. அது அத்தனையும் போலியான வரலாறு.
திமுக அதிமுக இல்லாத ஒரு கட்சி இங்கே ஆட்சிக்கு வந்ததுனா தான் இவங்க செஞ்ச அத்தனை தகிடுதத்தமும் வெளியில் வரும். அப்போ அந்த வரலாறு முக்கியம் அப்படிங்கிறம்போது இன்றைக்கி என்னால் தான் வந்து திமுகவால் தான் இங்கே ஏழை மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறாங்கன்னு இவங்களால் இன்றைக்கி சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா இன்றைக்கி நீட் தேர்வு எழுதுகிறாங்க, இடஒதுக்கீடு வாங்கியிருக்காங்க, அதனால் வந்து மருத்துவம் படிச்சுட்டு டாக்டர் ஆகிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த நிலை அப்படியே தொடர்ந்தது அப்படின்னா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறமா யாருமே வந்து திமுகவில் தான் நான் படித்தேன், திமுகவில் தான் நான் அந்த ஸ்டெத்தஸ்கோப்பே போட்டிருக்கேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு வரலாறு உருவாகக்கூடாது. தமிழர்கள் எப்பவுமே வந்து நம்ம போடுற பிச்சையில் தான் வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்க இன்றைக்கி அந்த நீட் தேர்வை கடுமையாக எதிர்த்துட்ருக்காங்க. இதுதான் உண்மை. அந்த வரலாறு தான் எப்பவுமே அவங்களுக்கு முக்கியம். இன்றைக்கும் வந்து நீட் தேர்வு எழுதி பாஸ் பண்ணி ஏழை மாணவர்கள், கூலி தொழிலாளிகள், மற்ற சமூகத்தை பழங்குடியினர்கள் எல்லாரும் வந்து டாக்டராக போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த முதல்வர் ஒரு வாழ்த்து செய்தி கூட சொல்ல மாட்டார் தெரியுங்களா? இப்போ கவுன்சிலிங் நடக்க போகுது, நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. எப்போவும் வந்து வருஷம் வருஷம் கவுன்சிலிங் முடித்து இந்த ஃபஸ்ட்டு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த சீட்டெலாம் செலக்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அரசு கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணையை வந்து அமைச்சர், முதல்வர் இவங்கெல்லாம் வந்து கொண்டு போய் கொடுப்பாங்க, உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. ஆனால் கடந்த மூன்று வருடங்களாக முதல்வர் ஸ்டாலின் இந்த மருத்துவ கவுன்சிலிங் பண்ணுற அந்த மாணவர்களுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல முடியாதுங்க, இவங்களால் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெறி ஊறி போனவர்கள் தான் வந்து திமுகவினர். எந்த அளவுக்கு நுணுக்கமாக அரசியல் செய்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னா அந்த மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லிட்டா இவங்களுடைய அந்த நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறது டைல்யூட் ஆகிடும், அது வந்து நீர்த்து போய்விடும். அது தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதை பற்றி பேசவே கூடாது, அதை கண்டுக்கவே கூடாது. எத்தனை ஏழை மாணவர்கள் வந்து கதை இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இப்போ கவுன்சிலிங் நடக்க போகுது, கவுன்சிலிங்லேருந்து டெய்லி பாருங்கள், நீங்கள் இது தொடர்பாக செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும், பேப்பரில் வரும், மற்ற யூடியூப் சேனல்ஸில் வரும், வீடியோஸ் வரும். ஆனால் இதை பற்றி ஒரு திமுக காரன் கூட பேச மாட்டான். அவங்களும் ஏழைகள் தானே, ஏன் அவங்க வந்து மருத்துவம் படித்தா இவங்களால் பொறுத்துக்க முடியல? ஏன்னா அவங்க மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அதில் இவங்களுடைய பங்கு எதுவும் இல்லை. நாளைக்கு அவங்ககிட்ட போய் சொல்ல முடியாது இல்லை என்னால் தான் நீ படிச்சேன்னு. அதுதான் காரணம். இவங்க நீட்டை எதிர்க்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம் இதுதான். அது போக இவங்களுடைய தனியார் கல்லூரிகள் இதெல்லாம் இருக்குது. இதில் புது என்ட்ரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வேற வந்து நீட்டை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பியிருக்காரு. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே அதிமுகவாகட்டும் பாமகவாகட்டும் மற்ற பாஜகவை தவிர இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நீட்டை எதிர்க்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து திமுக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்துட்டாங்க. அவங்க வந்து இந்தி எதிர்ப்பு, இரண்டு மொழி கொள்கை, வட மாநில எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதற்கு நேர் எதிரான ஒரு நிலைப்பாட்டை இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சிகளாலும் எடுக்க முடியாது.
ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு திமுகவை எதிர்த்து அவங்களுக்கு நேர் எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய தைரியம் எந்த கட்சிக்குமே கிடையாது. திமுக எடுத்த நிலைப்பாடு தவறாக இருந்தாலும் அதே நிலைப்பாட்டை தான் இவங்களும் எடுப்பாங்க. நிறையா பேருக்கு தெரியும், நீட் தேர்வுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, அது ஒரு நுழைவுத் தேர்வுங்க, எதுவும் கிடையாதுங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை வந்து இது பண்ண முடியாது. இப்போ நான் ஒருவேளை விஜய் வந்து இல்லை இல்லை நீட் தேர்வு கட்டாயம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இங்கே என்னவெல்லாம் ஆயிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதற்கு பயந்துட்டு தான் விஜய் என்ன பண்ணுறாரு, நானும் நீட் தேர்வு எதிர்க்கிறேன்னு அவரும் வந்து ஒரு சைடாக ஒதுங்கிட்டார். இதுதான் உண்மை. இவங்களுக்கு நீட் தேர்வை விலக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னா உதயநிதியோடைய வரலாறுல வந்து நீட் தேர்வுக்கு விலக்கு பெற்று கொடுத்த மாவீரன் உதயநிதி அப்படின்னு அவங்க வந்து ஒரு விழா நடத்துவாங்க. நாளைக்கு வந்து கல்வெட்டில் எல்லாம் பொறிச்சு வைப்பாங்க. நாளை வரலாறு படிக்கிறவங்களுக்கு தெரியவா போகுது, இந்த இம்சை அரசன் படத்தில் சொல்கிற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு வரலாறுக்காகத்தான் இவங்க அந்த நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க. இதில் வந்து என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, திமுகவுடைய இந்த அரசியலை இவங்க வெளியில் செய்யக்கூடிய இந்த அரசியலை வந்து தயவு செய்து யாராவது உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அவங்களுடைய பார்வைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அவங்களுக்கு தெரியணும். நீங்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க, அந்த தீர்ப்புக்கு எதிராக இவங்க இப்படியெல்லாம் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானதுன்னு சட்டமன்றத்திலேயே தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அது என்னன்னு தான் சொல்லி அதை அந்த பிரச்சனையாவது முடிக்கலாம் இல்லையா? இவங்களுடைய நிலைப்பாட்டு என்ன? திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏன் இவங்க கோர்ட்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க? கோர்ட்டுக்கு போனால் இந்த அரசியலை செய்ய முடியாது. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? அரசியல் செய்வது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து கச்சத்தீவை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, எத்தனை வருஷம் ஆச்சு? ஐம்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ எட்டு வருஷமாக நீட்டை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து திமுகவுடைய வரலாறு. ஸோ இந்த நீட் தேர்வு எதிர்ப்பு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கட்டமைக்கப்பட்ட ஒன்று. தயவுசெய்து இதை பற்றி பேசுகிறவங்க அத்தனை பேருமே திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கணும். நீ ஏன் வந்து கோர்ட்டுக்கு போகலை, நீ ஏன் வந்து வழக்கு போடலை, திமுக சார்பில் இது வரைக்கும் எட்டு வருஷத்தில் ஒரு வழக்கு கூட நீ போடலை, நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னா உச்சநீதிமன்றமும் சமூக நீதிக்கு எதிரான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு நீ சொல்கிற. அப்போ நீ உச்சநீதிமன்றத்தில் போய் நான் வந்து கேட்குறேன், நீங்கள் சமூக நீதிக்கு எதிரான தீர்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னு திமுக காரன் சொல்கிறான் அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்போ நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானதுன்னு தெரிஞ்சும் ஏன் கொண்டு வந்த? நீ தானே கொண்டு வந்த. அப்போ ஏன் வந்து இப்போ சமூக நீதிக்கு எதிரானதுன்னு போய் சொல்கிற? கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுன்னு போய் சொல்கிற, அப்போ ஏன் அதை கொண்டு வந்த? இந்த மாதிரி கேள்விகள் எதுக்குமே வந்து திமுக பதில் சொல்லாமல் தப்பிச்சு போயிட்டுருக்காங்க. இந்த கேள்விகளை தான் நம்ம தொடர்ச்சியாக கேட்கணும். இதற்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.